Welcome to Royal Homes and Lands மகளே. ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு டூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு சூப்பர் லக்ஸரி வீடு பார்க்க போகிறோங்க. நம்ம வந்திருக்க இடம் எங்கனாங்க, கொளத்தூர் கனால் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். மெயினாக வந்து கொளத்தூர் சரௌண்டிங்கில் ஒரு நல்ல லக்ஸரியாக ஒரு த்ரீ பிஹெச்கேவோட கார் பார்க்கிங்கோட ஒரு நல்ல பிராண்டடாக ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்கக்கூடிய மக்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்க வேண்டிய ரேட்டில் ஒரு சொந்தமாக ஒரு தனி வீடு இருங்க. மெயினாக வால் ஷேரிங் இல்லை, தனித்தனி பில்லர், சொல்லப்போனால் ஒரு இண்டிவிஜுவல் வீடாக நம்ம லக்ஸரி வீடு பார்க்க போகிறோம். ஏ டு Z பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, ஒரு ஒரு பன்னிரெண்டு வீடுகள் ஈஸ்ட் ஃபேஸிங்னு ப்ராப்பர்ட்டி இருக்குது, வெஸ்ட் ஃபேஸிங்னு ப்ராப்பர்ட்டி இருக்குது. தனி வீடாக ஒரு சூப்பர் லக்ஸரி பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மக்களே, இது ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷனுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்தம் வந்து இந்த ரோல வந்து ஒரு ஆறு வீடுகள் விற்பனை இருக்குது. இது வந்து வால் ஷேரிங் இல்லாத வீடு, தனித்தனி செவரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க. சம்பு கொடுத்துருக்காங்க, மெட்ரோ வாட்டர் இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குது, அதே சமயம் ட்ரைனேஜ் வசதி இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டீ குட்லான சேஃப்டி கிரில் இருக்குது. டீ குட்லான ஒரு அழகான ஒரு வாசக்கால் இருக்குதுங்க. அப்படி உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹால் ஏரியா. இந்த ஹால் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும். நல்லா பிரம்மாண்டமாக பெருசு இருக்குங்க, பெருசாக இருக்கும். யூஸ் பண்ண மெட்டீரியல் எல்லாமே first quality material. Mosquito door கொடுத்துருக்காங்க, கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஹாலில். மெயினாக கிச்சன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்காங்க. வாங்க பெட்ரூம் ஏரியா பார்த்துருவோம். கீழே வந்து ஒரு நல்ல மாஸ்டர்ஸ் பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பீரோ ஒர்க் இதுலேயே வந்துடும், ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்துடும். கீழே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபால் சீலிங் ஒர்க்கோட சேர்த்து நல்லா சிறப்பாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துருங்க. கீழே வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம், இந்தியன் வேணால் இந்தியன் டைப் பண்ணிக்கலாம். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். பேக்கில் வந்து இது செட் பேக் ஏரியா. நல்லா வெளிச்சம் காத்தோட்டத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடு சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு லைட்டிங் இல்லாமல் நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு வரோம். வாங்க அப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துருவோம். இப்போ நம்ம அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபுல்லாக கிரானைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில். சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் வரும். அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து டூப்ளெக்ஸில் மேலே வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் ஏரியா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிங் சைஸ் பெட்ரூம், நல்லா பால்கனியோட ஒரு சூப்பராக கிங் சைஸ் பெட்ரூம்ங்க. நீங்கள் பார்க்குற போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இந்த இடம் வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா வந்துருங்க. இது எல்லாமே உங்களுக்கு கைப்பிடி வந்து எல்லாமே கிளாஸ் ஒர்க்கில் வரும். ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த ஒர்க்கு முடிகிற போது வேற லெவலில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் இது. நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க. இது நல்லா இதுவும் கிங் சைஸ் பெட்ரூம் தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே பீரோ ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இன்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இதில் நேரில் வந்து பார்க்கும்போது ஒரு யூனிக்கான டிசைனிங் நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. எல்லாமே ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா பெரிய சைஸில் நல்லா பிராண்டட் ஃபிட்டிங், ஜாக்வார் இந்த மாதிரி வந்து பிராண்டட் ஃபிட்டிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. வாங்க நம்ம டெரஸ் பார்த்துருவோம். இப்போ நம்ம டெரஸ் போயிட்டு இருக்கிறோம். டெரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஸ்பேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டெரஸ் வந்துட்டோங்க. ஃபுல்லாகவே அனுஜ் ஃபுல் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் பிராண்டட் ஃபிட்டிங் தான்.
ஒரு நல்ல லக்ஸரியாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, டூப்ளெக்ஸ் மாடலில் வீடு வாங்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெடி டு மூவ் கண்டிஷனில் உடனே நீங்கள் உள்ளே வரலாம். வாங்க, விலை விவரம் பார்த்துருவோம். மக்களே, கரெக்டாக வந்து வீட்டை முழுமையாக பார்த்துட்டீங்க. இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. இந்த வீடோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம், ஒரு கோடி முப்பது லட்சம், ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம், மூணு வேரியண்ட்ல நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட்ல மெயினான ஒரு ப்ரீமியமான ஒரு லொக்கேஷன்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங், ஒரு த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இந்த வந்து ப்ராப்பர்ட்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரெடி டு மூவ் உடனே உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு லக்ஸரி ஸ்டேட்மெண்ட்ல இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங் மற்றும் வெஸ்ட் ஃபேஸிங் ரெண்டு ஃபேஸிங்ல இருக்குது. ஈஸ்ட் வேணா ஈஸ்ட் எடுத்துக்கலாம், வெஸ்ட் வேணா வெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அழகான வில்லாவை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. இது வரைக்கும் ஒரு நாலு டு அஞ்சு வீடுகள் வந்து புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு வீடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. நேரடியாக வந்து பாருங்க. உங்களுக்கு தேர்ந்து உங்களுக்கு பிடிச்ச பில்டிங்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். என்றும் நிலமுடன் வளமுடன் ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டியுடன் மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ஜாகிர்.